Praise the Lord. Hi friends, நமது தேவன் ஆதியிலே நாம் பார்க்கிற வானம், பூமி, சூரிய சந்திர நட்சத்திரங்கள், பறவைகள், மரங்கள், செடிகள், மிருகங்கள் என அனைத்தையும் படைத்தார். பின்பு இந்த தேவன் தமது சாயலாக மனிதனை படைத்தார். தேவனுக்கும் மனிதனுக்கும் நல்ல ஒரு உறவு இருந்தது. ஒரு நாள் மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனான். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போவது பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம். எனவே தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த உறவு துண்டிக்கப்பட்டு தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே பிளவு ஏற்பட்டது. காரணம், தேவன் பரிசுத்தர், மனிதன் பாவி. மனிதன் தான் இழந்த உறவை மீண்டும் புதுப்பிக்க பல முயற்சிகளை செய்தான். பல தான தர்மங்களை செலுத்தினான், பல பலிகளை செலுத்தினான். ஆனால் எல்லாம் தோல்வியாகவே முடிந்தது. ஆனாலும் தேவன் நம்மேல் வைத்த அன்பினால் தமது சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நம் எல்லாருடைய பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையில் பலியானார். மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து தேவனுக்கும் நமக்கும் இடையேயான உறவை மீண்டும் புதுப்பித்தார். இயேசு கிறிஸ்து முன் உயிரோடு எழுந்து தம்மை மெய்யான தேவன் என்று நிரூபித்தார். இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நாவினால் அறிக்கையிடும் போது அவர் நமக்கு நித்திய ஜீவனையும் புது வாழ்வையும் பரலோக வாழ்வையும் தருகிறார். இந்த இயேசு கிறிஸ்து இலவசமாக கொடுக்கும் நித்திய வாழ்வையும் ஆசீர்வாதங்களையும் பெற நீங்கள் விரும்புகிறீர்களா? ஆயத்தமா இருக்கிறீர்களா? ஆம் என்றால் இன்றே தேவனோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.